ஜனாதிபதி ரணில் வெற்றி பெற்றால் இவரே பிரதமர், வஜிர அபேவர்தன பகிரங்கம். அனுரவின் வெற்றி வன்முறையாக உருவெடுக்கும், மொட்டு கட்சியின் கருத்தை புறக்கணிக்கும் NPP. பிரித்தானியாவிலிருந்து வந்த முக்கிய ஆலோசனை, திடீரென முடிவை மாற்றிய ரணில். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இலங்கையர் ஒருவர் கைது. அனுர ஜனாதிபதியாக தெரிவானதும் எதிரிகளை தாக்க மாட்டோம், விஜித ஹேரத் தகவல். ரணில் பக்கம் தாவிய அங்கஜன் ராமநாதன். நீதிமன்றத்தின் தீர்ப்பு மக்களுக்கு கிடைத்த வெற்றி, மஹிந்த தேசப்பிரிய. விவசாயத்துறை மூலமே நாட்டை முன்னேற்ற முடியும், அனுர பகிரங்கம். வெளிநாட்டு தொழிலாளர்களின் பணம் கொள்ளையடிக்கப்படுகின்றன, சஜித் குற்றச்சாட்டு.
අපි evidence based database.
கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இலங்கையர் ஒருவர் கைது. கட்டுநாயக்க விமான நிலையத்தில் இலங்கையர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அபுதாபியிலிருந்து விமானம் மூலம் இலங்கைக்கு கொண்டு வந்த ஒரு தொகை சிகரெட்டுடன் அவர் சுங்கப் பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். நேற்று பிற்பகல் 3:18 மணியளவில் இந்த சம்பவம் இடம்பெற்றதாக விமான நிலைய தகவல்கள் தெரிவிக்கின்றன. அபுதாபியிலிருந்து EY 390 என்ற விமானத்தில் வந்த பன்னிப்பிட்டியைச் சேர்ந்த 44 வயதுடைய ஆணொருவர் சட்டவிரோதமாக 108 மான்செஸ்டர் சிகரெட்டுகளை இலங்கைக்குள் கொண்டு வந்திருக்கின்றனர். இதன் சந்தை மதிப்பு 2.2 மில்லியன் ரூபாய் என விமான நிலைய சுங்க அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ஜனாதிபதி ரணில் வெற்றி பெற்றால் இவரே பிரதமர், வஜிர அபேவர்தன பகிரங்கம். இந்த ஆண்டு நடைபெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வெற்றி பெற்றால் தற்போதைய பிரதமர் தினேஷ் குணவர்தனவை தொடர்ந்தும் பிரதமராக பதவி வகிப்பார் என ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்துள்ளார். 1982ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் மறைந்த ஜனாதிபதி JR Jayewardene வெற்றி பெற்ற போது பிரேமதாசவை தொடர்ந்தும் பிரதமராக இருந்தார். 1999ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க வெற்றி பெற்ற போது மறைந்த ரத்னசிறி விக்ரமநாயக்க பிரதமராக இருந்தார். 1999இல் குமாரதுங்க தனது இரண்டாவது அமைச்சரவையை அமைத்த பின்னரும் விக்ரமநாயக்க பிரதமராக தொடர்ந்தார். எனவே ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்று மீண்டும் பதவிக்கு வரும் ஜனாதிபதியின் கீழ் வரும் பிரதமர் அதே பதவியில் தொடர்வது வழமையாகும் என்று அபேவர்தன குறிப்பிட்டுள்ளார். அனுரவின் வெற்றி வன்முறையாக உருவெடுக்கும், மொட்டு கட்சியின் கருத்தை புறக்கணிக்கும் NPP. ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதன் பின்னர் தேர்தலுக்கு பின்னரான வன்முறைகள் கடுமையாக ஏற்படலாம் என மொட்டு கட்சி உறுப்பினர்கள் தவறாக கருத்துரைத்து வருவதாக தேசிய மக்கள் கட்சியின் செயற்குழு உறுப்பினர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருக்கின்றார். பண்டாரகமவில் நேற்று நடைபெற்ற தேசிய மக்கள் கட்சியின் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலில் தேசிய மக்கள் கட்சியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதன் பின்னர் தமக்கு எவ்வாறான சூழ்நிலை ஏற்படும் என்பது குறித்து srilanka பொதுஜன பெரமுன உறுப்பினர்கள் கலந்துரையாடியுள்ளதாக நலிந்த ஜெயதிஸ்ஸ குறிப்பிட்டிருக்கின்றனர். அனுரவின் வெற்றி தொடர்பில் அக்கட்சியின் மதுர விதானகே MP விடயத்தை முன்வைத்ததாகவும் குறிப்பிட்டிருக்கின்றனர். இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்றதன் பின்னர் தேர்தலுக்கு பின்னரான வன்முறைகள் கடுமையாக ஏற்படலாம் என்ற முன்னறிவிப்பை ஏற்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றனர். அந்த கருத்தை எல்லாம் தான் நிராகரிப்பதாகவும் செப்டம்பர் 22 ஒரு சாதனை வெற்றி வரும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டு தொழிலாளர்களின் பணம் கொள்ளையடிக்கப்படுகிறது, சஜித் குற்றச்சாட்டு. வெளிநாட்டு தொழிலாளர்களின் பணம் கொள்ளையடிக்கப்பட்டு தனிப்பட்ட அரசியல் நோக்கத்தை வெற்றி கொள்வதற்காக பல வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். அங்கீகாரம் அளிக்கப்பட்ட வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர் நிறுவனங்களின் பிரதிநிதிகளுடன் இடம்பெற்ற சந்திப்பின் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிவித்தவர், வெளிநாடுகளில் வீட்டுப் பணிகளில் ஈடுபடுகின்றவர்களுக்கான கொடுப்பனவுகளில் 5% செஸ் வரியாக அறவிடுகிறார்கள். வெளிநாட்டு தொழிலாளர்கள் மற்றும் வெளிநாடுகளுக்கு அனுப்புகின்ற நிறுவனங்கள் அத்தோடு உழைப்பாளிகளின் குடும்ப உறுப்பினர்களுக்கு நலன்புரி விடயங்களுக்காக அந்த பணம் பயன்படுத்தப்படுவதாக இருந்தாலும் அந்த பணத்தை ஒரு தனியார் நிறுவனம் பயன்படுத்துகின்றது. இலங்கையை வெற்றியடைய செய்வதற்கு பதிலாக தனியார் நிறுவனத்தின் வெற்றிக்காக பயன்படுத்தப்படுகிறது. இந்த விடயத்தில் காணப்படுகின்ற ஊழல், மோசடி, திருட்டு தொடர்பில் கண்டறியப்படும். செஸ் வரி ஊடாக பெறப்படுகின்ற மிகப்பெரிய தொகையை தனிநபர் ஒருவரின் அல்லது அமைச்சரின் ஆலோசனைக்கு அமைய முன்னெடுக்கப்பட வேண்டிய விடயம் அல்ல. பல்வேறு தரப்பினரின் மற்றும் பல குழுக்களின் பொதுவான அபிப்பிராயத்துக்கு மத்தியில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அவ்வாறு இல்லை என்றால் இப்போது போன்று தனிப்பட்ட அரசியல் விடயங்களுக்காக பயன்படுத்தப்படும். மக்களின் பணம் முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்படுகிறது. அதே போன்று இஸ்ரேல் போன்ற நாடுகளில் வழங்கப்படுகின்ற வேலை வாய்ப்புகள் முறையாக இடம்பெறுவதில்லை. அதில் மோசடியான செயல்பாடுகள் இடம்பெறுகின்றன. அது குறித்து ஆராய்ந்து உண்மையை வெளிப்படுத்தி பொறுப்பு கூற முடியுமான வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். அத்தோடு சட்டவிரோத மனித செயல்பாடுகளையும் நிறுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். விவசாயத்துறை மூலமே நாட்டை முன்னேற்ற முடியும், அனுர பகிரங்கம். நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு விவசாயத்துறையை ஊக்குவிக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கடுகண்ணாவ பகுதியில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இந்த விடயத்தினை சுட்டிக்காட்டியுள்ளார். இங்கே தொடர்ந்தும் கருத்து தெரிவித்தவர், நாடளாவிய ரீதியில் மக்களை அழைத்து ரணில் விக்ரமசிங்க அனுராதபுரத்தில் கூட்டம் ஒன்றை நடத்தியிருக்கின்றார். அன்றைய தினத்திலிருந்து கூட்டங்களும் நடத்தப்படுவதில்லை. பொதுமக்களின் நிதியை கொண்டு முழு அளவிலான தேர்தல் பிரச்சார பணிகளை ரணில் விக்ரமசிங்க முன்னெடுத்துள்ளார். வாகனம், எரிபொருள், வீடு, மின்சார கட்டணம், நீர் கட்டணம் என்பவற்றுக்கு அரசாங்கத்தின் நிதியே பயன்படுத்தப்படுகிறது. மனுச நாணயக்கார மற்றும் ஹரின் பெர்னாண்டோ ஆகியோர் அண்மையில் அமைச்சு பதவிகளில் நீக்கப்பட்டனர். பதவி நீக்கப்பட்ட 2 நாட்களில் ஜனாதிபதியினால் குறித்த இருவருக்கும் ஆலோசகர் பதவிகள் வழங்கப்பட்டன.
நாடு முன்னோக்கி செல்ல வேண்டுமானால் விவசாயத்துறை மேம்படுத்தப்பட வேண்டும். கட்டம் கட்டமாக நாட்டின் விவசாயத்துறையை முன்னேற்றமடைய செய்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. ரணில் பக்கம் தாவிய அங்கஜன் ராமநாதன். கடந்த 2022ஆம் ஆண்டில் நாட்டில் ஏற்பட்ட பாரிய பொருளாதார வீழ்ச்சி நிலை ஏற்பட்ட போது இந்த நாட்டை பொறுப்பெடுத்தவர் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே என யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான அங்கஜன் ராமநாதன் தெரிவித்திருக்கின்றார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவளிப்பதாக அங்கஜன் ராமநாதன் இன்றைய தினம் தமது ஆதரவை வெளியிட்டிருக்கின்றார். இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு தாம் ஆதரவு வழங்கியமை தொடர்பில் தனது முகப்புத்தகத்தில் பதிவொன்றை இட்டிருக்கின்றார். ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க மேலும் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தீர்மானித்திருக்கின்றனர். தங்களது ஆதரவை இன்று கொழும்பு பிளவர் வீதியில் உள்ள ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் காரியாலயத்தில் ஜனாதிபதியை சந்தித்து வெளியிட்டிருக்கின்றனர். srilanka சுதந்திர கட்சியின் யாழ்ப்பாண மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் மற்றும் srilanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினரான சாரதி துஸ்மந்த ஆகியோரை இவ்வாறு ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு வழங்க தீர்மானித்திருக்கின்றனர். இதேவேளை நேற்றைய தினம் முன்னாள் அமைச்சர் SP நாவின்னவும் ரணிலுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவித்திருந்தார். ஜனாதிபதி தேர்தல் சூடுபிடித்துள்ள நிலையில் கட்சி தாவல்கள் இடம்பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. அனுர ஜனாதிபதியாக தெரிவானதும் எதிரிகளை தாக்க மாட்டோம், விஜித ஹேரத் உறுதி. தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவானதும் எதிரிகளை தாக்க மாட்டோம் என கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். தேர்தலில் தோல்வியடையும் எந்தவொரு வேட்பாளரின் ஆதரவாளர்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்படாது என அவர் உறுதியளித்திருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தி வெற்றி கிட்டியதன் பின்னர் எதிரிகள் தாக்கப்படுவார்கள் எனவும் எதிரிகள் பழிவாங்கப்படுவார்கள் எனவும் சிலர் பிரச்சாரம் செய்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அவ்வாறான எந்தவொரு பழிவாங்கல் செயல்பாடுகளும் இடம்பெறாது என விஜித ஹேரத் தெரிவித்திருக்கின்றார். தேசிய மக்கள் சக்தி மிகவும் அமைதியான முறையில் தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுத்துச் செல்வதாக குறிப்பிட்டிருக்கின்றார். தேர்தலில் வெற்றி கிட்டியதன் பின்னர் மிகவும் அமைதியான முறையில் நாம் எமது வெற்றியை கொண்டாடுவோம் என தெரிவித்திருக்கின்றனர். போட்டி ஆரம்பிக்கும் போது கைலாக செய்தோம், போட்டியின் நிறைவிலும் எமது வெற்றியுடன் கைலாக செய்வோம் என விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியுள்ளார். பிரித்தானியாவிலிருந்து வந்த முக்கிய ஆலோசனை, திடீரென முடிவை மாற்றிய ரணில். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் தேசிய பிரச்சார நடவடிக்கைகளுக்கு பிரித்தானிய நிபுணர் ஒருவருடன் ஆலோசனை நடத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிபுணர் ஆலோசனைக்கு அமைய ரணில் விக்ரமசிங்கவின் வாக்கு சின்னமாக எரிவாயு சிலிண்டர் தெரிவு செய்யப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. இதயம் சின்னத்தை கேட்ட ரணில் இறுதியில் சிலிண்டர் சின்னத்தை எவ்வாறு பெற்றார் என்பது தொடர்பில் பல தரப்பினராலும் பேசப்பட்ட ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. இந்த நிலையில் எரிவாயு சிலிண்டரை பெறுமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு பிரித்தானியாவில் இருந்தே ஆலோசனை கிடைத்துள்ளதாக தெரிய வந்திருக்கிறது.
பிரித்தானிய நிபுணர் டேவிட் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார நடவடிக்கைகளுக்கு நேரடியாக தொடர்பு பட்டுள்ளதாகவும் அவரே ஜனாதிபதிக்கு ஆலோசனைகளை வழங்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. இலங்கையில் ஏற்பட்ட எரிவாயு வரிசை மற்றும் பொருளாதார நெருக்கடிகளில் இருந்து மீட்டதை நினைவுபடுத்தும் வகையிலேயே இந்த ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. நீதிமன்றத்தின் தீர்ப்பு மக்களுக்கு கிடைத்த வெற்றி. மஹிந்த தேசப்பிரிய. தேர்தல் ஒன்றை பிற்போடுவது தவறான செயல் என நீதிமன்றம் அங்கீகரித்தமை மக்களுக்கு கிடைத்த வெற்றி என உள்ளூராட்சி மன்றங்களுக்கான எல்லை நிர்ணய தேசிய குழுவின் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் வைத்து கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். இதன்படி ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் மாகாண சபை தேர்தல் நடத்தப்படும் என நம்புவதாக தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். எந்தவொரு தேர்தலையும் நடத்தாமல் அல்லது ஒத்திவைப்பதனூடாக மக்களின் உரிமைகள் மீறப்படுவதாக உயர் நீதிமன்றம் இதற்கு முன்பு பலமுறை தீர்ப்பளித்துள்ள நிலையில் இந்த தீர்ப்பு தொடர்பில் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. நீதி வழங்கப்பட்டுள்ளதாகவே நான் காண்கிறேன், ஆனால் மிகவும் தாமதம். இதன்படி ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடன் இந்த ஆண்டு இந்த வாக்கெடுப்பை நடத்த ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம் என தேசப்பிரிய தெரிவித்துள்ளார்.